ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இது என்ன வீடியோ அப்படின்னா, 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்து வரப்போகிறாங்க. என்னை சப்போர்ட் பண்ணி 1,00,000 சப்ஸ்கிரைபர் வாங்க வச்சவங்க எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. எனக்கு வந்து அவார்டெல்லாம் வாங்கணும்னு ஆசைகள்லாம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த விழுப்புரம், விருதுநகர், சேலம், திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க. ஆனால் நான் போக மறுத்துட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அவார்டு நம்மளுக்கு தராங்க அப்படின்னா எந்த ஒரு பணமும் நம்ம கட்டாமல் நம்ம செஞ்ச ரீல்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், ரொமான்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், சமையல் வீடியோவாக இருக்கட்டும், என்ன வீடியோ வேணாலும் இருக்கட்டுமே, ஆனால் யூடியூப்லேருந்து நம்மளுக்கு வந்து அவார்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு. அப்போ வந்து இந்த ஆசைகள் வந்து இன்னும் வந்து ஒரு 400 சில்லற சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா நான் 1,00,000 சப்ஸ்கிரைபர் நான் வாங்கிடுவேன். இந்த 400 சில்லற சப்ஸ்கிரைபரும் வந்து பண்ணுவீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் என்னை பண்ணி வந்து பேட் கமெண்டாக இருக்கட்டும், நல்ல கமெண்டாக இருக்கட்டும், ஆனால் உங்களால் முடிஞ்ச அந்த சப்ஸ்கிரைப் ஒன்று வந்து எனக்கு செஞ்ச எல்லாருக்குமே நன்றி திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். இவ்வளோ தூரம் செஞ்ச நீங்கள் வந்து எனக்கு ஒரு 400 சப்ஸ்கிரைபர் வராதா? நான் கண்டிப்பாக வரும், அதை நான் நம்புகிறேன். இந்த 400 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு அப்படின்னா யூடியூப்லேருந்து வந்து எனக்கு சில்வர் பட்டன் தருவாங்க. அதை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு அவார்டாக வந்து நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் என்ன அவார்டு ஃபங்க்ஷன்னாலும் நான் போவேன். மற்ற அவார்டு ஃபங்க்ஷன்லாம் ஏன் போகலன்னா, நம்ம 1500 ரூபா பே பண்ணணும். அதுக்கு வந்து அவங்க கட் அவுட் வைப்பாங்க. காலையில் சாப்பாடும் மதிய சாப்பாடும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அது போல் வந்து இந்த சீல்டு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது வந்து நம்மளே பணம் கட்டிக்கிட்டு வாங்குறது. அப்புறம் வந்து என்ன இதில் ஒன்று அப்படின்னா, யூடியூப்பில் உள்ள எல்லாரையும் வந்து நம்ம அங்கே மீட் பண்ணணும். மக்களை ஃபுல்லாக மீட் பண்ணி நம்ம பேசலாம், கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது ஒன்று தான் தவிர மற்றபடியெல்லாம் நம்ம பணம் கட்டி தான் வாங்கிக்கணும். பணம் கட்டாமல் அவார்டு ஃபங்க்ஷன் அவார்டு வாங்கணும்னு அப்படின்றது என்னென்னா, நம்ம செஞ்ச ஒரு திறமைக்கான பரிசாக வெற்றியாக தான் நினச்சேன். அதனால வந்து இந்த வாங்கி முடித்த கையோடு பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் 9ஆம் தேதி வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குது. அது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த தான் அவார்டு வாங்கினா தான் நான் அந்த அவார்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணேன். கரெக்டாக வந்து ரெண்டுமே எனக்கு கூடி வந்துருச்சு. என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றி. எனக்கு மீண்டும் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்படியெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படின்னா, ரொமான்ஸாக பண்ணும்போது வந்து ரொமான்ஸாக மட்டும்தான் பண்ண முடியும், அழுக முடியாது. ஒரு அழுகிற சீனில் வந்து சிரிக்க முடியாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் மாற முடியும். எனக்கு என்ன செட் ஆகுதோ அதை நான் செஞ்சேன். எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுற எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு அக்கறையில் இவ அப்படி பண்ணுறா, இவ நல்லா மாறணும், இப்படி நம்ம பேசினா இதை விட்டு போயிடுவா அப்படிங்கிறனால மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதுக்கு வந்து பேட் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து கெட்டவங்களும் சொல்லலை, நல்ல கமெண்ட் பண்ணுறவங்க வந்து பேடானவங்கன்னு சொல்லலை. எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் மக்களே.